நம்ம முன்னாடி வீடியோ வந்து ஈசியை பத்தி பார்த்துருந்தோம். உடனே நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க, சார் பட்டா டிரான்ஸ்ஃபர்னா எப்படி சார், பட்டா வந்து என் நேம்லயே இல்லை. ஸோ இப்போ நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா, பட்டா நம்ம நேம்ல இல்லை அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வரும், பட்டானா என்ன, ஏன் பையர் நேம்ல கண்டிப்பா பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, பட்டானா என்ன அப்படின்னா, பட்டா அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் டாக்குமெண்ட். இது வந்து நீங்க தான் இந்த லீகல் ஓனரா அப்படிங்கிறது, டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு அப்புறம் நீங்க தான் ஓனரா இருக்கீங்களா அப்படிங்கிறத இந்த பட்டால நம்ம வெரிஃபை பண்ணிக்க முடியும். இந்த பட்டா யார் கொடுப்பாங்கன்னா, கவர்மெண்ட்ல விஓ ஆஃபீஸ்லயும் சரி தாலுக் ஆஃபீஸ்லயும் கண்டிப்பா இந்த பட்டா வந்து கொடுக்குறாங்க. சரி, இந்த பட்டால என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓனர்ஷிப் நேம் இருக்கும், சர்வே நம்பர் இருக்கும், லேண்ட் சைஸ் டைப் என்ன அப்படின்னு இருக்கும், லொக்கேஷனும் இருக்கும். இந்த பட்டா வந்து ஒரு ஹவுஸ் சைட்ஸா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் லேண்டா இருக்கட்டும், இல்ல பிளாட்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே பட்டா தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் உங்க பேர்ல இந்த ஓனர்ஷிப் இருக்குதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு பட்டா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.